வேட்டைக்கு செல்லும் நேரம் இது. சென்று வருகிறேன்.
அப்படியாகட்டும் ஐயா. விளக்கமா அந்த மதுரை மீனாட்சி அடைக்கலம் கேட்டோம். அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கைவிட்டாங்க விளக்குமா. தற்பொழுது பாண்டிமுடி அடைக்கலமா இருந்தோம். இந்த பாண்டிமுடியை கைவிட்ட வலிக்குமா விளக்குமா. இதுக்கு மேலே என்னை விட்டு ஒன்று பிரிச்சு கொண்டு போயிருப்பாங்க. விளக்குமா விளக்குமா. அதை பார்த்தாங்க இந்த சபலத்தை என்ன சபலத்தப்புக்குள்ள வந்த உடனே ஆகாத சகனம் எதிரே வருகிறது, பொல்லாத சகனம் குறுக்க வருகிறது. அதப்பறம் விளக்குமா விளக்குமா விளக்குமா. பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக தனிமரமாக. பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக தனிமரமாக. மல்லிகை பூ வாங்கி வந்தேன் பெண்ணுக்கு சோழ, மல்லிகை பூ வாங்கி வந்தேன் பெண்ணுக்கு சோழ, மண் மீது போட்டு விட்டேன் கண்ணீர் வாசல் ஊர்வலம் போக நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக. கூடவே கூடவே இருக்கிற தம்பி. மனமேடை போல மனமேடை போல மனமேடை போல மணமகளை காண வந்தேன் குங்குமமில்லை கொண்ட ஒரு பிரிவை சொல்லி வந்தது பாவம், கூடாத உலகில் வாழ்வது பாவம், வாழ்வது பாவம்.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக.
கண்மாரே பெண்ணை கண்டது பாவம், கண்டவுடன் காதல் கொண்டது பாவம். கண்ணாலே கண்ணை கண்டது பாவம், கண்டவுடன் காதல் கொண்டது பாவம், கொண்டவுடன் பிரிவை சொல்லி வந்தது பாவம், கூடாத உலகில் என்றும் வாழ்வது பாவம், வாழ்வது பாவம்.
வல்லாண்டு வாழ்ந்து போனேன் ஊர்வலம் போக.
பாடுகிறேன் திரும்பி வந்தேன் தனிமரமாக, தனிமரமாக, தனிமரமாக. வலிக்குமா வலிக்குமா கூடவே இருக்கிறது சொல்லி வலிக்குமா வலிக்குமா. இந்த சபல தப்புக்கள் வந்த உடனே ஆகாத சகலமாக எது வருகிறது வலிக்குமா, பொல்லாத சகலம் குறித்து வருகிறது வலிக்குமா. அதை பார்த்தாயா அடி அந்த யாரு அடி இது ஆகாத சகலமடி. அடி என்ன செய்ய புறமடி, அடி இந்த விதி வந்ததடி.
அதையலறினாலோ
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
சுவாமி,
உங்க அண்ணன்மார்கள் ஏழு பேர் வரத்த போறாங்க, நம்மளை வெட்டி கொல்லத்தான் போறாங்க.
ஐயோ சுவாமி, சுவாமி,
விளக்குமா விளக்குமா, என் கையை இறுக்கி பிடிச்சு கொள்ள விளக்குமா. உங்க அண்ணன்மார்கள் ஏழு பேர் வந்தாலும் சரி, ஏதோ ஒரு தேசத்துல உங்க அண்ணன்மார்கள் இந்த வழியில் வந்தவுடன் இந்த வழிமார்க்கமாக சென்று ஏதோ ஒரு இடத்தில் ஏதோ ஒரு மூலையில் உயிர் பிடித்துக் கொள்ளலாம். என்ன சொல்கிறார்?
சுவாமி, அப்படியே ஆகட்டும் சுவாமி.
புறப்பட்டு போகலாம். அதை தெரிகிறது பார், உன் அண்ணன் படை வருகிறது பார். அதை தெரிகிறது பார், உன் அண்ணன் படை வருகிறது பார். என்ன செய்ய புறவழி அடிக்கின்ற வீதி வந்தது.
தாயடி இவன் பிள்ளை பத்துக்கே எவனா குடி போறது? ஏண்டா ஓத்தா குண்டாமேன? டேய் ஏண்டா எவன் பிள்ளை பக்க எவன் வளர்க்க? எல்லாம் முன்னாடி வாங்க, வெட்டி கொல்ல போற வாங்க வாங்க, எந்திரிச்சு வாங்க. ஆனா எந்திரிச்சு வாங்கம்மா, ஆனா முன்னாடி வாங்க.
நன்றி, வணக்கம். ஏண்டா டேய், அவன் மோரைக்கு ஒண்ணு கூப்பிட்டா கூட வர மாட்டேங்கிறாரு. ஏண்டா எடுவட்ட வேலை. சரி புள்ளைய விட்டுட்டு போறேன், இது நாள் வரை செஞ்ச தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி ஓடு.
ஐயா மச்சான்,
மறுபடியும் மச்சாங்கிறான்டா.
உன் காலை பிடிக்கிற மச்சான், வெள்ளைய மட்டும் விட்டுருக்க மச்சான்.
கொஞ்சம் மேலே ஏந்தி.
வெள்ளை மாட்டை ஓட்டு விட்டா நான் பொண்டாட்டிக்கு எங்க போவேன்?
மச்சான்
நான் பொண்டாட்டிக்கு எங்கடா போவேன்?
என் வெள்ளையோட மட்டும் விட்டுருக்க மச்சான். மச்சான் என் வெள்ளைய மட்டும் விட்டுரு மச்சான்.
டேய் தம்பி, இவனை விடாத. வந்தோடனே எல்லாரும் முன்னாடி உன் பேண்ட்டை அவுத்து அசிங்கப்படுத்தினா, இப்ப பாரு வேட்டி அவுத்த.
இப்ப நீ வேட்டி
என்னை அசிங்கப்படுத்துறதே வேலையா? வேட்டியாரா துணியை குடுறா, துணியை குடுறா, குடுறா குடுறா. பாத்தியாடா, அவனை பிடிச்ச கரகத்தை அவன் தலையை சுத்தி தூக்கிடுறான்டா. ஏன்டா ஒப்ப டேய், நெருப்புல ஓட்டியாடா? வெந்துருச்சா? அது வேட்டியாடு, அது முடிச்சிருச்சிருச்சா? நோண்டா போய் 4 டீ வாங்கிட்டு வா. கடையில பூட்டிட்டாங்களா? கடையை பூட்டிட்டாங்களா? கடையை பூட்டிட்டாங்களா? தீப்பெட்டி இருந்தா 10 வச்சு விட்டுரு. யாரா பூரா கரியா போச்சுடா. ஏண்டா புது வேட்டி 5 வருஷம் ஆச்சு, புது வேட்டி வச்சிருக்கேன். ஏண்டா
என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க.
மச்சான் நல்லா இருக்கியா? எப்படி மச்சான் இருக்கு? நல்லா இருக்கியா?
டேய், அத நம்ம தங்கச்சியை கூட்டி போயிட்டாடா.
ஓ, இவன் தான் கூட்டி பண்ணதா? நான் நீ கூட்டி பண்ண நினைச்சேன்டா. அட தாயின் மேனே, நீ எவ்வளவு திமிரு இருந்தா என் தங்கச்சி கூட்டி போற? ஏடா என் தங்கச்சி கூட்டி போற?
இதுக்குத்தான் சொல்றது, இதுக்குத்தான் சொன்னேன், காலையில பீய திங்காதரான்னு.
நீ திண்டு வந்துட்டியா?
டேய், நான் சொல்ற மாதிரி கேளு, இவனை விடக்கூடாது.
விடக்கூடாது.
கையப்படி வெட்ட விடு துண்டுறேன். அட கையப்படா. என்னமா கேட்கிறேன்? போய் சத்தமா கேட்கல, நல்லா சத்தமா கேள்றா, சத்தமா கேள்றோ.
தண்ணி வேணுமா? தண்ணி வேணுமா?
புறாவனே போய் உட்கார ஓடி புறா வெட்டோடு துண்டுறாரு.
அவனை விட்டு நானும் கூட்டி போனேன் தங்கச்சி.
டேய்
ஒருத்தனோட விநாயகர் பத்தி வாசிக்கிறார்.
டேய்
புறா புறா. யாட்டா சும்மா விட்டா எடுவட்டால
டேய் மூக்க புடிடா.
கையா விடுறா. எப்ப டீ வேணும் சொல்ல என்னாச்சு? இல்லைன்னா பணத்தை இங்கேயே போட்டு போயிருவேன், என்ன தெரியாது. நான் மோசமான ஆளு. இந்தா. டேய் பாடிய கட்டுறா.
பாடி கட்டுறேன்.
டேய் மாலை எடுத்து கழுத்துல போடுறா.
எங்கடா மாலை?
அங்க வச்சிருக்க பாரு, எடுத்து கழுத்துல போடுறா. என் தலை ஏன்டா நீ யாடா செத்து போன?
கழுத்துல நீ தானே போட சொன்னேன்.
அவன் கழுத்துல போடுறா. ஐயோ, அவன் கழுத்துல மாட்டி விடுறா.
மாட்டி விடு, அவருக்கு தெளிவா சொல்லு. உன் தம்பி இல்ல.
அவன் குஞ்சு மணி கொண்டு போடுறான். ஏன் ஒரு ரூபா காசு இருந்தா கொடுங்க, ஒரு ரூபா காசு இருந்தா கொடுங்க. காலையில அந்த காசு கொடுக்கறது நல்லது, கொடுங்க. போடு அப்படியே எவ்வளோ கொண்டா போடு. காலையில டீ குடிக்க காசு வந்துருச்சு. இவனுக்கு எதுனா மசருக்கு வைக்க. ஏய்
ஆ
நிறைய காசு வந்துச்சு.
ஆ
ஓ அந்த தோசத்தை ஏன் பார்ப்பேனே, ஒரு ரூபா மட்டும் எடுத்துக்கோ.
எங்க சாமி?
பெரிய கோயில்டா.
கைவட்டா கடங்காரனாய் போயிருவான்.
டேய், ஒரு போட்டோ ஒன்று எடுத்துக்குவோம், சாமி கும்பிடறதுக்காகும்.
ஆ ஆ ஆ போட்டா எடுக்கிறியா?
ஆ ஆ, போட்டோ எடுத்துக்குவோம்.
நியாயம் புரியா?
ஆமா,
ஏ போலீஸ் கேஸ் ஆயிர போதுடா.
பரவாயில்ல, பாவம்.
கொண்டா.
எனக்கா?
நன்றி, வணக்கம், மிக்க நன்றி. வேற கொடுக்குறவா இருந்தாலும் கொடுங்க. டேய் கூப்பிடுறாவில
ஓ, எவ்வளோ திண்டுக்கல் ரீட்டாங்க
திண்டுக்கல் ரீச் ஆகு. இது நான் ஆர்டர் பண்ணலடா.
அவளன்னு அதுலதான் அது வரும்.
தங்கச்சியை கூப்பிடுறா.
நீ கூப்பிடு, நான் கூப்பிட்டா அது வராது.
அடியே வந்தேமா. ஏய்
ஏய், இப்படி கூப்பிடணும்டா.
அடியே ஏ வெள்ளையம்மா.
ஆ
ஹலோ.
அண்ணே
3 நாளா எங்கடி போன? அடி 3 நாளா எங்க போன?
இங்கதான்டா இருந்தேன்.
இங்கதான் இருந்தியா? ஏன்டா தம்பி பிராஜ் 3 நாளா இருந்தேங்கிறா, அப்புறம் ஏன் கட்டிலுக்கு படுக்கிறதுக்கு வரல?
ஆ, என் கட்டிலுக்கு வரலடா, ஏன் தெரியல.
பத்தியா அவன் படுத்துட்டு இருக்கேன், அவன்கிட்டயும் போய்
அட வீணா போனவங்களே, நான் சின்ன பிள்ளையில படுத்த ஞாபகத்திலே சொல்லிட்டு இருக்காதியே.
ஏப்பா நீ பெரிய பொம்பளையா குமரியா?
ஆமா,
என் கூட படுத்தா என்ன?
உன் கூட படுத்தா என்னவா? அட வெண்ண மைனே, நான் பெரிய ஆயிட்டேன் இல்ல, அதனால எனக்குன்னு தனியா ரூம் கட்டி கொடுத்துருக்கீங்க.
ஆ
நான் ஏன் உங்க கூட வந்து படுக்கணும்? அதெல்லாம் கிடக்கட்டும். இப்ப என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஆ
இப்ப அவ முத சின்ன பிள்ளைய வந்தாளாம், இப்ப பெரியாளாம்.
ஆ
மூக்கு செவந்து வச்சாடி. அடி அடி ஒப்ப போல மூக்கு செவந்து வச்சா.
டேய்
அவ இப்ப அவ சொல்ற பத்தியால அவ கடந்து செனக்கு தெரிஞ்ச ஆளையா.
அண்ணே, ஏனே மெண்டல் மாதிரியே பேசுற?
ஆ,
என்னல ஏல நான் நட நட
லூசானே நீ, பைத்தியமானே நீ, கிறுக்கானே நீ. ஏய், ஏன்டா என்னைய கூப்பிட்ட?
சத்தமா பேசாதீ, தொண்டையா அறுத்து போடுவேன்.
சத்தமா பேசாத, சுத்தமா பிடிக்காது.
சரி, ஏன் என் வெள்ளச்சாமி இப்படி தூங்க வச்சிருக்க?
3 நாளா எங்க போனேன்? அவர் என்னமோ முதல் இரவுல இருந்து படுத்திருக்கிறார்.
சி போனி, வீக்கு வீக்கமா வருது.
கல்யாணம் உன்னைய கல்யாணம் பண்ணி வைக்க சொன்னேன். இந்த வெள்ளச்சாயப்ப உன்னைய உருமுறானாம்ல.
உருமுறால விரும்புறாரு, விரும்புறாரு,
விரும்புறாரா? உருமுறேன்னு சொன்னேன்
விரும்புறாரு.
அப்படின்னு சொல்லி சரி நான் வெள்ளை வெட்டி சட்டை தாரு கட்டிட்டு செத்த நேரம் இரு அப்படின்னு சொன்னேன். அவன் என்ன சொல்றான், முதல் இரவுக்கு இப்பவே தூங்கிக்கிறேன்னு தூங்குறேன். என்னடி வெக்கப்படுற? என்ன வெக்கப்படுற?
அண்ணே, ஏனே அப்புறம் வெக்க வராதா?
என்ன வெக்கப்படுறிய? கீழே
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு அனுப்பிச்சு வைக்க போறேன் இல்ல? எந்த ஊர்லயாவது எந்த குடும்பத்திலயாவது அண்ணங்காரனே தங்கச்சியை எங்கேயாவது அனுப்பிச்சு வச்சு பாத்திருக்கியா? இந்த மானங்கட்ட குடும்பம் நம்ம குடும்பத்துலதான் நடக்கும்.
நீ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போனாலும் பயப்படுவாடாயா? நாங்க அண்ணன் தம்பி 7 பேரும் பொத்தி பொத்தி வளர்த்தோம்ல.
சரி.
ஒண்ணு செய்யி, உள்ள ஒரு காண்டாவில கொண்டு கொடு, மூளையில புடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிறேன்.
ஏய் எதுக்கு?
நீ ஏய் கொண்ட போயிட்ட புடிச்சு அடிப்பேன். போடி போடி.
ஏனே ஏன்னு சொல்லு.
ஆமா சட்டியை பிடிக்காது.
அண்ணே ஏனே எதுக்கு போய் நீ விரட்டி விரட்டி துரத்துற?
போய் ஏன் கேளு. அவளை போய் இழுப்பு போ.
ஏன்டா மானப்பட்டு தூங்க வச்சிருக்கே?
கல்யாணம்னா அப்புறம் மாலை போட மாட்டாங்க.
ஏய் கல்யாணம்னா அது கல்யாண மண்டபத்துலதான் போடுவாங்க.
அவன் வெட்டி கல்வெட்டுட்டான். ஐயோ விஜயோ, என்னடி விஜயோ, என்னடி ஐயோ.
என்ன சொல்ற? பாவி பயலே, சண்டாள பாவி.
ஏய் நம்ம சாதின்னா அவன் சாதினா, நம்ம சாதின்னா அவன், நம்ம சாதின்னா அவன் சாதி. போடி போடி.
அண்ணே, ஐயோ அடிக்காதண்ணே, ஐயோ வலிக்குதுண்ணே, ஐயோ அடிக்காதண்ணே,
நம்ம அடிக்க நல்ல பொறுமையா பண்றான். அடிக்க வேண்டாம்.
ஐயோ அடிக்காதண்ணே.
அடி கோவம் வருமா? வருமா? கோவம் வருமா?
ஏன்டா ஆம்பளை மாதிரி கோவம் வருது?
அண்ணா ஆம்பளை இல்லையாடா? எப்படி இருக்கு? நம்ம சாதின்னா அவன் சாதின்னா, நம்ம கோத்திரம்னா அவன் மூத்திரம் அண்ணா. போதாங்க ரெண்டு சாதி விட்டு சாதி போலாமா? போனா நாங்க அண்ணா தம்பி 7 பேர் எதுக்கு இருக்கா? அவங்க எதுக்கு கல்யாணம் பண்ணாம இருக்கா? உன்னைய கல்யாணம் பண்ணிக்கலாம் தானே?
ஏய், அவரே லைட்டை பத்திட்டாரு, மரியாதையா போங்கடான்னு.
தங்கச்சியை தங்கச்சி மாதிரியோட வளர்த்தேன், என் பொண்டாட்டி மாதிரி வளர்த்தேன்டா. நண்டி சண்டாளி, நான் சொல்றேன் வேகமா அரண்மனைக்கு போய் இவனை பத்த வச்சு விட்டு நீ வர்ற, இல்லைன்னா நாய் இழுத்துட்டு போகுது. பழகுன தோஷத்துக்கு அழுதுட்டு வந்து சேரு, சீக்கிரம் வந்து சேரு. வா.
சுவாமி, சுவாமி, வாழ்ந்தாலும் ஒருவராக வாழ்வோம், இருந்தாலும் ஒருவராக இருப்போம்னு சொல்லி சத்தியம் செஞ்சீங்களே சுவாமி.
சுவாமி, வாழ்ந்தாலும் ஒருவராக வாழ்வோம், இறந்தாலும் ஒருவராக இருப்போம்னு சொல்லி சத்தியம் செஞ்சீங்களே, இப்படி ஜாதி வெறி பிடிச்ச அண்ணங்க எப்படி அநியாயமா உங்களை வெட்டி கொன்னுட்டாங்களே சுவாமி. சுவாமி, சுவாமி. ஒத்தையடி பாதையில ஒரு சன துங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுரு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு. ஒத்தையடி பாதையில ஒரு சன துங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுரு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு. சுவாமி, வாழ்ந்தாலும் ஒருவராக வாழ்வோம், இறந்தாலும் ஒருவராக இருப்போம்னு என்கிட்ட சத்தியம் பண்ணுனீங்களே, இப்படி ஜாதி வெறி பிடிச்சவங்களை வெட்டி கொன்னுட்டாங்களே அநியாயமா. இப்படி என்ன தன்னை தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே சுவாமி. உங்க வெள்ளையம்மா வந்திருக்கேன், ஒரு முறை கண்விழித்து பாருங்கள் சுவாமி. உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பாம்பு பூத்ததையா, குத்தி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததையா. உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பாம்பு பூத்ததையா, குத்தி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததையா. பச்சை வண்ண போலதான் பால் மனசு தவிச்சதையா, பாக்கு வச்சு பரிசு மூட்டை பாதையத்தான் அழித்ததையா. சாதி பட்ட முடிச்சு ஒண்ணு சாதி சனம் பிரிச்சதையா. ஒத்தையடி பாதையில ஒரு சனம் தூங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுரு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு. சுவாமி, கண்விழித்து பாருங்க சுவாமி. உங்களோட வாழணும்னு நினைச்ச என் ஆசையெல்லாம் மண்ணோடு மண்ணாக்கிட்டீங்களே. இப்படி என்ன தன்னை தனியா புலம்ப வச்சுட்டு போயிட்டீங்களே சுவாமி. கண் விழித்து பாருங்க சுவாமி. ஒரு முறை வெள்ளை மலைத்து அலையுங்க சுவாமி. ஐயோ, முத்துமணி மாலை ஒன்று தினந்தோறும் கோர்த்து வச்சேன். பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சேன். முத்துமணி மாலை ஒன்று தினந்தோறும் கோர்த்து வச்சேன். பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சேன். கத்தியில கால வச்சு காதல் வழி நடக்க வந்தேன். காட்டாத்து தண்ணியில மீன் ஒண்ணு பிடிக்க வந்தேன். பாதையது ஒத்தையடி பாதையில ஒரு சன தொங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுரு உசுரு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு. ஒத்தையடி பாதையில ஒரு சன தொங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுரு உசுரு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு. சுவாமி, வாழ்ந்தாலும் ஒருவராக வாழ்வோம், இறந்தாலும் ஒருவராக இருப்போம். என்னைக்கு சத்தியம் செஞ்சோமோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தாங்கள் இல்லாத வாழ்வு என்ன வாழ்வு சுவாமி. என் அண்ணங்க என் கையாலே உங்களுக்கு கொல்லி வைக்க சொல்றாங்களே, இதோ உங்களுடனே மாய்ந்து மடிந்து விடுகிறேன் சுவாமி, உங்களுடனே மாய்ந்து மடிந்து விடுகிறேன், உங்களுடனே உடன்கட்டை ஏறுகிறேன் சுவாமி, என்னை ஏற்றுக் கொள்ளுங்கள்.
எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் அந்த செவ்வாழை தோப்பை விட்டு வெளியே வந்ததால் வெள்ளை மாணவர்கள் அண்ணன்களை வெட்டுப்பட்டு இறந்து விட்டார்கள். இவர்களை இப்படி விடக்கூடாது, இவர்களை வீட்டில் செய்ய வேண்டும். அடே உடுக்கடி சாரி
ஐயா
மகனை வெள்ளிச்சாமி, உங்களை ஏன் வீட்டில் போய் தெரியுமா?
ஐயா கூறுங்கள் சாமி.
உங்களை இப்படியே விட்டு விட்டால் இந்த பாண்டிமுனியையும் மீனாட்சி விடைக்கலாம் என்று வந்தவர்களை இப்படியே விட்டு விட்டால் நீங்கள் இந்த உலகத்திலே வேயாகவும் விசாலாகவும் அழிந்திருவீர்கள். ஆகவே உங்களது உயிர் தெளிப்பு எனது இடதுகால் பெருவிரல்கள் உங்களை அமரச் செய்கிறேன்.
அப்படியா கட்டும் ஐயா. அப்படி என்றால் இந்த பூலோகத்தில் எங்களது பெயராகப்பட்டது என்றென்றும் நிலையாக நிலைத்திருக்க வேண்டும்.
அப்படியா? அப்படியா? சரி சரி. என்னை காணவர் பக்தர்களுக்கு என்னுடன் சேர்ந்து நீங்களும் அருளுங்கள். அது மட்டுமல்ல, சிறு வயது குழந்தைகளை தொட்டு அவர்களை விட்டு வரும்போது அவர்களுக்கு மாங்கல்ய பாக்கியத்தையும் குழந்தை செல்வங்களை கொடுத்து விட்டு வர வேண்டும். எனது அருவாள் மீது சத்தியம் செய்.
அப்படி எல்லாரும் பாண்டிமுனிகளை திருநீர் வைக்கங்க. எல்லாம் குலுங்காத நேரத்தில் பாண்டிமுனிகளை திருநீர் வாங்கணும் அப்படின்னா உங்க வீட்டில் பிடிச்ச ஏவல் பள்ளி சூனியம் அத்தூளி பத்தூளி செய்வன கூடாதுன்னு இங்க அப்படிங்கிறது ஐதீகம். அப்படியே எல்லார் கையிலும் யார் கையில இருந்து யாரும் மாற்றக்கூடாது. எல்லார் கையிலும் அப்படியே அவங்க நெத்தியில வாங்கிக்கோங்க.
இதுவரையில் இந்த நாடகத்தை கண்டுகளித்த ஊர் பொதுமக்கள், சுற்று வட்டார பொதுமக்கள், நாடக கலா ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் எங்களது சார்பாகவும் எங்களது அருமை அண்ணா ராஜநடிகர் செங்குட்டுவன் அவர்களின் கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம் பல. மேலும் மிக சிறந்த முறையில் ஒலி ஒளி அமைத்து கொடுத்த துரை ஆடியோஸ் அண்ணா அவர்களுக்கு எங்களது சார்பாகவும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம் பல.
ரகுபதி ராகவ ராஜா
பாவன சீதா.
ரகுபதி ராகவ ராஜா ராம திரு டி சாரதா சுவாமிகளின் நாமம்.
ஜெய்.